ஜோதிடத்துல வந்து எங்களை மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் வந்து பொதுவா இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த பன்னெண்டு ராசி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா என்ன, ஏதோ இருபத்தேழு நட்சத்திரம் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, அது எப்படி வந்தது சார், அதை பத்தி சொல்லுங்க.
நல்ல கேள்விங்கம்மா. பேசிக் ஆஃப் அஸ்ட்ராலஜி கேட்டிருக்கீங்க. முன்னூத்தி அறுபது டிகிரி இருக்கு. அந்த முன்னூத்தி அறுபது டிகிரியும் முப்பது முப்பது டிகிரியா பிரிச்சோம்னா பன்னெண்டு செக்டார்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த பன்னெண்டு செக்டார்ஸ் தான் நம்ம ராசிகளாக நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை அருளியவர்கள் வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
சார், இப்ப அதே மாதிரி இந்த ஆஸ்ட்ராலஜிக்கும் ஆஸ்ட்ரானமிக்கும் உண்டான ஒரு தொடர்பு என்ன சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு இடத்துல கிரகம் வந்து உச்சத்தில் இருக்கிறார் அப்படின்னா அந்த கிரகத்தின் கதிர்கள் நம்மளுடைய பூமி மேல அதிகமா வருதுன்னு அர்த்தம். மேஷத்துல சூரியன் இருக்கிறப்போ நமக்கு சித்திரை மாசம். ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு ராசிக்கு வரும் பொழுது உச்சம் பெறாரு, நீச்சம் பெறாரு, பகை பெறாரு.
ஆஸ்ட்ரோ அருண்ஜி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவினயா. தொடர்ந்து ஆஸ்ட்ராலஜினா என்ன, சயின்டிபிக் வேதிக் ஆஸ்ட்ராலஜினா என்னன்ட்டு இந்த வீடியோல எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து மக்களிடையே உண்டான இந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் வந்துட்டு நம்ம ஆஸ்ட்ரோ அருண்ஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், இப்ப வந்துட்டு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் அந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் பத்தியும் வந்து போன வீடியோலயே நம்ம பார்த்திருந்தோம். இப்ப பன்னெண்டு வீடுகள்னா சொல்றாங்களே, இந்த பன்னெண்டு வீடுகளுக்கும் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ளான வேற்றுமை என்ன சார்?
நல்ல கேள்விங்கம்மா. ஏன்னா நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆர்வலர்களாக இருக்கட்டும், ஓரளவுக்கு ஜோதிடம் புரிந்தவர்களுக்கு இந்த வேறுபாடு தெரியாம இருக்கு. இப்போ ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட ராசி மண்டலத்தை அமைச்ச விதம். Mesham, ரிஷபம், மிதுனம், கடகம் முதல் மீனம் வரைக்கும் முப்பது முப்பது டிகிரியா நம்மளுடைய வானவழியை பிரித்து காட்டுவதுதான் ராசி. அதுல வந்து நீங்க எந்த நேரத்துல பிறந்தீங்களோ, எந்த தேதியில பிறந்தீங்களோ, எந்த ஊர்ல எந்த இடத்துல நீங்க பிறந்தீங்களோ அந்த இடத்துல நீங்க பிறக்கும் நேரம், பிறக்கும் தேதியில சூரியன் எந்த கிழக்கு பகுதியில் எந்த ராசியில் உதயமாயிட்டு இருந்தார். நம்ம வந்து கிளாக் வைஸ்ல பூமி சுத்திட்டு இருக்கிறதுனால கிழக்குல தான் சூரியன் உதயமாகும். சூரியன் எந்த ராசியில உதயமாயிட்டு இருந்தாரு தான் உங்கள் லக்னத்தை குறிக்குது. ஸோ உங்க லக்னம்னா என்னன்னா, நீங்க எந்த ராசியில வந்து நீங்க பிறக்கிற நேரத்துல எந்த ராசியில சூரியன் உதயமாயிட்டு இருந்தார் கிழக்கே அப்படிங்கிறத உங்க லக்னம். ஸோ இந்த லக்னத்தை பொறுத்து தான் உங்களுடைய ஜாதகமே அமைகிறது. அதாவது நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு சிம்ம லக்னத்துல பிறந்தீங்கன்னா சிம்புன லக்னம் தான் முதல் வீடு. சரி, அதே சமயத்துல ரெண்டாம் வீடுங்கிறது கன்னி, மூணாம் வீடுங்கிறது துலாம், அப்படியே முறைப்படி பன்னெண்டாம் வீடுங்கிறது கடகம். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு வீடுங்கிறது தான் வந்து நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல பன்னெண்டு வீடுகளாக இருக்கிறோம். ஆனா ராசிங்கிறது நிலைத்த மாறாத ராசிகளும் இந்த கிரகங்கள் மாறக்கூடிய கிரகங்கள் வந்து இந்த ராசியில் எப்படி படர்ந்து இருக்கிறதுங்கிற பொறுத்து தான் நம்ம ஜாதகம் வருது. அது நம்ம பிறக்கிறப்போ எந்த கிழக்கே எந்த ராசியில சூரியன் உதயமாயிட்டு இருந்தாரோ அதுதான் உங்க லக்னமா வருது. ஸோ லக்னங்கிறது முதல் வீடு. That is a starting point of your horoscope. உங்க ஜாதகத்தின் முதல் ஆரம்ப பகுதியே உங்க லக்னம் தான். லக்னோட ஒரு டிகிரி தான் நீங்க உங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அதுதான் உங்க லக்னத்தை என்ன குறிக்குதுன்னா உங்களை குறிக்கிறது, உங்களோட கேரக்டரை குறிக்கிறது, உங்களோட நேச்சரை குறிக்கிறது. ரெண்டாம் இடங்கிறது என்ன? குடும்பம், வாக்கு, தனஸ்தானம். ரெண்டாம் வீடுங்கிறது வந்து உங்க குடும்பத்தையும் வாக்குவையும் தனஸ்தானத்தையும் குறிக்கிறது. மூன்றாம் இடங்கிறது என்ன? முயற்சி, இளைய சகோதரி அப்படிங்கிற இளைய சகோதர சகோதரிகள் உங்க முயற்சி கீர்த்திங்கிற பாவத்தை குறிக்குது. அதே மாதிரி நாலாவது வீடுங்கிறது என்ன? உங்க அம்மா, தாயார், இடம், மூவபிள் இம்மூவபிள் சொத்து சொத்துன்னு சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸை குறிக்குது. அதே சமயத்தில் ஐந்தாம் வீடுங்கிற புத்திரஸ்தானம், உங்களுடைய குழந்தைகள் பத்தி குறிக்குது. இதே ஐந்தாம் பாவத்துல நான் சொன்ன ஒளி அடிப்படையில வந்து ஒரு பாவ கிரகம், ஒளி இல்லாத கிரகங்கள் தாக்கம் ஐந்தாம் வீட்டுல இருக்கிறப்ப புத்திர பாக்கியங்கள் குறைவு, புத்திர தோஷம்னு சொல்றோம் நாம. அதே மாதிரி ஆறாம் வீடுங்கிறது கடன், நோய், வம்பு, வழக்கு கொடுக்கக்கூடிய ருணசத்ரு பாவம். ஸோ ஒரு ஒரு வீடு. அதே மாதிரி பன்னெண்டாம் வீடுங்கிறது விரய பாவம், வெளிநாடு போகக்கூடிய பாவம், முக்தி அடையக்கூடிய பாவம், தூங்க தூக்கம் வருமா வராதாங்க தூக்கத்தை குடிக்கிற அயன சுயன ஒரு பாவம் தான் பன்னெண்டாம் பாவம். ஸோ உங்களோட ராசிங்கிறது மாறாத ராசியும், லக்னங்கிறது நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்களோ அதை வச்சுதான் வீடுகள் வந்து உங்க ஜாதகத்துல அமையுது. இதை நீங்க முதல்ல வந்து இதுக்கு வந்து புரிஞ்சுக்கணும். இதை வச்சுதான் நீங்க அஸ்ட்ராலஜிக்குள்ளேயே நீங்க அடுத்தபடி எடுத்து வைக்க முடியும்.
Super sir. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க அப்படின்னா, அந்த ராசி அதிபதி அப்படின்லாம் சொல்றாங்க, அப்படின்னா என்ன சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளா நம்ம வழி அடி வழி அமைச்சு வச்சுட்டோம்னு சொல்லிட்டோம். ஸோ முதல் சூரியன் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்னாம் தேதி எங்க இருக்கிறாரோ அவர் தான் மேஷ ராசியின் ஆரம்ப பகுதின்னு சொல்லிட்டோம். ஸோ அதுலேருந்து முப்பது டிகிரி Mesham, அதுலேருந்து முப்பது டிகிரி ரிஷபம், அதுலேருந்து முப்பது டிகிரி மிதுனம்னு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி கடைசி முப்பத்தி முப்ப முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது பார்த்தீங்கன்னா மீன ராசின்னு சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு அதிபதி எப்படி சார் ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டம், நம்மளுடைய வானவியல் எப்படி இருக்குங்கிற பொறுத்து அந்தந்த முப்பது டிகிரியை எந்த கிரகம் ஆளுகிறது, எந்த கிரகம் வந்து அந்த முப்பது டிகிரியை கண்ட்ரோல் செய்கிறதுங்கிற வச்சு தான் அந்த அந்த ராசிக்கு அதிபதினு சொல்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முதல் சூரியனும் சந்திரனும் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல் இருக்கக்கூடிய சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் வந்து, அதுக்கப்புறம் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் புதன் தான் முதல் நம்மளுடைய ஆர்பிட்ல பார்த்தீங்கன்னா முதல் சுற்றுல இருக்கக்கூடிய கிரகம் புதன் தான், சூரியனுக்கு அருகில் இருக்கும் புதன். ஸோ புதன் வந்து கன்னிக்கும் மிதுனத்துக்கும் வந்து, அதுக்கு அடுத்தபடியான கிரகமாகிய சுக்கிரன் வந்து ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் அதிபதியாக பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கும் மேஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் அதிபதியாக அமைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் தனுஷுக்கும் மீனத்துக்கும் குரு, அதுக்கப்புறம் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி.
இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய அறிவியல் ஒரு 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 அடிப்படை இது இருக்குதுங்கம்மா. அதை பேஸ் பண்ணி தான் ஒரு ஒரு ராசிக்கும் யார் அதிபதினு சொல்கிறோம். ஸோ இந்த ராசி இந்த அதிபதி வச்சு தான் நம்மளுடைய யாருக்கு என்ன வீடு, எந்த ராசி எத்தனாவது வீடாக வருது அவங்க ஜாதகத்தில் வச்சு தான் அந்த ராசி அதிபதி எப்படி இருக்கிறார் வச்சு அந்த ராசிக்கோட அதிபத்தியங்கள் எப்படி வேலை செய்யுங்கிறத வச்சு நம்ம ஜாதக பலன் எடுக்க போகிறோம். நம்ம அதிலே சொன்ன மாதிரி அஸ்ட்ரானமிலேருந்து தான் அஸ்ட்ராலஜி வந்தது. ஸோ அஸ்ட்ராலஜிங்கிறது astronomy is a place study of placement of planets. Astrology is a study of what that planets will do for you in your life. உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன சாதக சாதகமற்ற பலன்களை அந்த பொசிஷன் ஆஃப் பிளானட்ஸ் கொடுக்க போகுதுங்கிறது தான் அஸ்ட்ராலஜி. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் கேட்ட ஒரு ஒரு ராசிக்கு அதிபதி அமைக்கப்பட்டது.
இந்த ராசி பத்தி எல்லாம் நிறைய பார்த்திருப்போம். இந்த லக்னம்னு சொல்றாங்களே, லக்னம்னா என்ன சார்?
சரி, கண்டிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் லக்னம்னா என்னன்னு சொன்னேன். நீங்கள் பிறக்கிறப்போ சூரியன் எந்த கிழக்கே எந்த ராசியில் உதயமானாரோ அதுதான் உங்கள் லக்னமாக போகுது. நீங்கள் நீங்கள் பிறக்கிறப்ப மேஷ ராசியில் சூரியன் உதயமாயிட்டு இருந்தாருன்னா நீங்கள் வந்து மேஷ லக்னம். இந்த ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு பிறக்க பிறக்கிறப்போ பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம் வரும் மோஸ்ட்லி சில மாதத்துக்கு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா லக்னம்னா பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரிஞ்சுட்டீங்க. ராசி அப்படி என்னன்னா உங்களோட ராசி என்றால் என்னன்னா ராசி மண்டலங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு ஒரு ராசி முப்பது டிகிரியில பிரிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் உங்க ராசி அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா நீங்க பிறக்கிறப்போ சந்திரன் எந்த ராசிக்குள்ள இருந்தாரோ அதுதான் உங்க ராசி ஆயிடுது. ஸோ சந்திரன் தான் இந்து பாரம்பரிய ஜோதிடத்துல அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா சந்திரனுங்கிற கிரகம் தான் நேச்சுரல் சேட்டலைட் ஆஃப் எர்த்து. பூமியை அதே வந்து சுத்தக்கூடிய இயற்கை கோள் தான் வந்து சந்திரன். சந்திரன் தான் மற்ற கிரகத்தின் வரக்கூடிய எல்லா கதிர்களையும் ஃபில்டர் பண்ணி வடிவு கட்டி பூமி மேலே செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது. ஸோ அதுக்கு தான் சந்திரனுக்கு அதிக முக்கியத்துவம் நம்மளோட இந்திய பாரம்பரிய ஜோதிடத்தில் கொடுக்கறதுனால நம்மளோட எல்லாரும் ராசி நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்கோம். சரி, ராசி நட்சத்திரம்னா என்ன? நீங்க பிறக்கிறப்போ சந்திரன் எந்த ராசியில இருந்தாரு, பிறக்கிறப்ப எந்த நட்சத்திரத்துல இருந்தாரு தான் ராசி நட்சத்திரமா வருது. இதே வந்து வெஸ்டர்ன் பீப்புள், மேற்கு நாடுகள் பார்த்தீங்கன்னா சன்னுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. I'm a Sagittarius, I'm a Scorpio அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து தவறான கருத்து. இந்திய பாரம்பரிய ஜோதிடம் தான் உண்மையான ஜோதிடம். அது மூலம் தான் பலன் எடுக்க முடியும். வேத மேற்கத்தியில் இருக்கக்கூடிய அந்த sun based astrology is not going to give கரெக்டான பலன்களை கொடுப்பதில்லை. அது பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே அது ராங்கான விஷயம். அதை வேற ஒரு காணொலியை பா பேசுவோம். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா லக்னங்கிறது நீங்கள் பிறக்கிறப்போ சூரியன் எங்கே உதயமாகுதோ அது லக்னம். அந்த லக்னம் பிரகாரம் தான் தசாபுக்திகள் செயல்படுகிறது. நீங்கள் என்ன தசையில போகுது, அந்த தசை யோகமா, அந்த தசையோட அதிபதி எப்படி இருக்கிறாருங்கிறத வச்சு லக்னம் வச்சு தான் பார்க்கணும் ஒழிய ராசி, அதாவது நீங்கள் பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசி நட்சத்திரங்கிறத வச்சு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி வேணா பார்க்கலாம். அடுத்த ஒரு வருஷம் எப்படி இருக்குன்னு வேணா ஜென்ரலாக பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் தான் பார்க்க முடியுமே ஒழிய லக்னத்தை வைத்து தசாபுக்திகளை வைத்து துல்லியமாக பலன் சொல்ல முடிகிறது மட்டும்தான் சாத்தியம். ராசியை வச்சு பலன் சொல்றது அவ்வளோ சரியா வராது. ஸோ இதுதான் லக்னம், இதுதான் ராசி. சந்திரன் இருக்கும் பாவம் வந்து ராசியாகவும், நீங்கள் லக்னம் எந்த ராசியில விழுகுதோ அதே உங்கள் லக்னமாகவும் அமைகிறது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ராசிகள் பத்தி தான் வந்து நம்ம பார்த்திருப்போம். பட் லக்னம் பத்தி வந்து இந்த வீடியோல வந்து ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஜோதிடம் பத்தின ஒரு பேசிக் நாலேஜை வந்து நேயர்களுக்கு அருமையா புரிய வச்சிருக்கீங்க. தொடர்ந்து மத்த வீடியோஸ்ல எல்லாம் இன்னும் டீட்டெயில்டா வந்து இந்த ஆஸ்ட்ராலஜினா என்ன, இந்த வேதிக் ஆஸ்ட்ராலஜினா என்னங்கிறத வந்து பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
ஆஹ் நல்ல நீங்களும் நல்ல கேள்விகள் கேட்டீங்கம்மா. அதாவது ஜோதிட ஆர்வலராக இருந்தாலும் சரி, ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சில பேசிக்கான விஷயங்களே வந்து தெரியாமல் இருப்பாங்க. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஃபீல்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் இந்த லக்னம்னா என்ன, ராசினா என்ன, ராசிக்கும் வீடுகளுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, வீடுகளின் ஆதிபத்தியம்னா என்ன, கிரகத்தின் காரத்துவமா என்ன, ஒரு ஜாதகம் பலன் பார்க்கறதுக்கு ராசியை பார்க்கணுமா லக்னத்தை பார்க்கணுமா, எது தீர்க்கமான பலன் கொடுக்குங்கிறதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் அனுபவத்துக்கு அப்புறம் தான் நமக்கு முழுசாக தெரிஞ்சதுங்க. நீங்களும் அருமையான கேள்வி கேட்டீங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.